இந்த மாதிரி எல்லாம் எனக்கு நடக்குமான்னு எனக்கு இன்னமும் நம்ப முடியல. I feel
இல்ல, அவங்க குணா படம் பார்த்துட்டு தான் பேரை மாத்திக்கிட்டாங்க. ஒரு வாட்டி அந்த பேரை சொல்லி ஏன்னா சின்ன குழந்தைய பேரை வைக்க போறோம். 3 வாட்டி சொல்லுங்க போல் இருக்கு. அப்புறம் காதுல 3 வாட்டி அபிராமி அபிராமி அபிராமின்னு சொல்லிடலாம்.
சார் எங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருந்தது. எவ்வளவு பிடிச்சிருந்தது நீங்க பாக்குறீங்களா சார்? டார்லிங்ஸ் எவ்வளவு பிடிச்சிருந்தது?
Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you, thank you sir. Kamal sir, அப்படி உங்களை பாக்குறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல பார்த்தா வேற ஃபீல்ட்ல இருக்கீங்க. சின்ன பையன்ல இருந்து அப்படி டிராவல் ஆகி அப்படி போனா வேற ஒரு ஃபீல்ட்ல இருக்கீங்க. லாஸ்ட்ல மிரட்டலா ஒரு டயலாக் வேற சொல்லிருக்கீங்க. சோ எங்களோட சேர்ந்து ட்ரெய்லர் பார்த்த அனுபவம் உங்களுக்கு எப்படி சார் இருந்தது இந்த டீமோட சேர்ந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது?
அது அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு சொன்னாதான் நல்லா இருக்கும் அந்த டைலாக். அதனால இன்னொரு டைலாக் சொல்றேன். ரங்கராய சக்தி வேலை பார்க்கணும்னா June 5th. ஒரு டைலாக் விட்டுட்டேன், அதுல இருக்கு. அதுக்கும் ட்ரெஸ் இருந்தா தான் நல்லா இருக்கும். அந்த வா கத்து வரல, அதை சொல்லியிருக்கணும், விட்டேன், சாரி.
சார் சார் நீங்க டைலாக் சொல்றேன் அப்படின்னு இப்படி இந்த பொசிஷன் வந்ததுல இருந்து ஒரு பின் டிராப் சைலன்ஸ் வருது பாத்தீங்களா சார்?
வாங்க.
அப்படி இருக்கு சார் அந்த power. Love you sir, love you and thank you so much. And அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. த்ரிஷா மேம், நீங்க எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்றத பார்க்கும்போதே தெரியுது. சோ நீங்க ஒரு சில வார்த்தைகள் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் entire team cast and crew மேடை கூப்பிட்டுருவோம். எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றீங்கன்னு மட்டும் ஒரு சில வார்த்தைகள் ma'am.
First, as a in the three legends ஓட ஃபேனா பேச போறேன். After they played the trailer, Abhirami and I were just comparing our goosebumps. I mean it, so I'm not saying it just because I'm here. And as an actor, what more do I want to be part of this film? I'm beyond blessed. Thank you, thank you.
Thank you. So நீங்க நாலு பேருக்கும் இந்த ஒரு நேரத்தில் entire team cast and crew மேடைக்கு எடுப்பதற்கான நேரம். ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் மைண்ட்ல நிறைய விஷயங்கள் உங்க எல்லாருக்கும் தோணிருக்கும். ஏன்னா ட்ரெய்லர் நிறைய பேர் இப்பதான் பார்த்திருப்பீங்க, இப்படி ஒரு சவுண்டோட இப்படி ஒரு ஆம்பியன்ஸோட. ஸோ 5th வரைக்கும் நாங்க காத்துட்டு இருக்கோம் நீங்க கிரியேட் பண்ண அந்த மேஜிக்கை பார்க்க. இந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு சில வார்த்தைகள் இவர்கள்கிட்ட நீங்க சொல்லணுன்றது ஆசை. Start from Abhima.
this is a moment, நம்ம ஸ்பீச்லெஸ்ன்னு சொல்கிற ஒரு மூமெண்ட். நான் இந்த மூமெண்ட்ல ஐ கோ பேக் டு குட்டி திவ்யா. I'm Divya. அந்த திவ்யாலேருந்து அபிராமியா மாறி Love you sir.
அபிமா,
Love you both. இந்த மாதிரி எல்லாம் எனக்கு நடக்குமான்னு எனக்கு இன்னமும் நம்ப முடியல. I feel
இந்த அழுகைக்கு எங்களோட கைத்தட்டல் இப்போ உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் நாங்க நம்புறோம். எனக்கு அபிராமின்ற பேர் வந்ததே கமல் சாரோட பாட்டுல இருந்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அவங்க அவ்வளவு இமோஷனலா இருக்காங்க. ஒரே ஒரு ஆசை சார், நீங்க இந்த மேடையில அவங்களை அபிராமின்னு கூப்பிடணும் அப்படின்றது ஆசை சார். ஆமா சார்,
இல்ல, அவங்க குணா படம் பார்த்துட்டு தான் பேரை மாத்திக்கிட்டாங்க. ஒரு வாட்டி அந்த பேரை சொல்லி, ஏன்னா சின்ன குழந்தைய பேரை வைக்க போறோம், 3 வாட்டி சொல்லுங்க போல் இருக்கு. அப்புறம் காதுல 3 வாட்டி அபிராமி அபிராமி அபிராமின்னு சொல்லிடலாம்.
பாட்டை பார்த்து அவங்களா வச்சுக்கிட்டாங்க. ஏன் வச்சாங்கன்றது இன்னைக்குதான் அது அர்த்தம். Thank you. Arjun darling, ஒரு சில வார்த்தைகள்.
ஒரு வார்த்தையில சொல்லணுமா?
இல்ல, ஒரு சில வார்த்தைகள் Please please.
எவ்வளவு, எத்தனை வார்த்தை வேணும் சொல்லணுமா? இந்த படத்துல, இந்த மேடையில, இந்த ட்ரெய்லர்ல இதுல இருக்கிறது is a big blessing. Mani sir, thank you and sorry for all the trouble. Kamal sir, it's been a dream come true. And the rest of cast and crew, சிம்புனா நான் ஸ்பெஷலாக சொல்றேன், சிம்புனா ஃபன் பண்ணியிருக்கோம். நைஸ் நைஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் I think trailer ஃபயராக இருக்கு. Thank you.
Buck sir.
Sir, எப்படி உங்களுக்கு இருந்ததோ, ப்ளோன் அவே, ப்ளோன் அவே. பேசுறதுக்கு அங்கேயும் சரி இங்கேயும் சரி வார்த்தை இல்லை. Happy to be part of this. Thank you sir, thank you sir, thank you.
Okay, Aishwarya Lakshmi ma'am,
Good evening everybody. எனக்கு இதுக்கு தானே சினிமாவில் ஒர்க் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ஃபிலிமோட பார்ட் ஆகிறதுக்கு மட்டும்தானே சினிமாவில் ஒர்க் பண்ணுறோம். ஸோ மணி சார்லேருந்தும் சார் கமல் சார்லேருந்தும் நான் கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் என்னன்னா, the pursuit of excellence, the relentless pursuit of excellence, and I can see the results here. So it is more inspiration to keep doing that, sir. Thank you for this. Thank you.
Ashok Selvan darling bro.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. வேற என்ன சொல்லணும்னு தெரியல. I'm just blessed. Mani sir, thank you. இந்த ரோலு கூப்பிட்டதுக்கு நன்றி sir. And such a blessing. Kamal சாரோட, சிம்பு சாரோட, த்ரிஷா எல்லாத்தோடையும் ஒர்க் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இந்த பெரிய சக்கரத்தில் என்னையும் ஒரு அச்சாணியாக வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப எனக்கும் எமோஷனலாக இருக்கு. So thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எவ்வளவோ படம் நடிச்சிருந்தா கூட 30 வருஷம் ஆச்சு சினிமாவுக்கு வந்து. ஆனால் இதுதான் எனக்கு என் வாழ்க்கையில் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு படம்னா இந்த படம் தான். ஏன்னா கமல் சார் கூட நிறைய படங்கள் பண்ணியிருந்தா கூட, மணி சார் கூட 2-3 படங்கள் பண்ணியிருந்தா கூட, இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது, இந்த படத்தை பார்க்கும்போது, இன்னைக்கு நடந்த ப்ரமோஷனை பார்க்கும்போது, இப்படி ஒரு படத்தில் என் லைஃப்பில் நான் ப்ரீமியர் ஷோ கூட போனதில்லை. அப்படி ஒரு படத்தில் நான் இருக்கேன்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப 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 நன்றி சார். பிரமாதம். அதாவது இந்த ட்ரெய்லர் பார்த்து முடிக்கும் போது பக்கத்துல பக்ஸ் உட்கார்ந்து இருந்தாரு. நான் இந்த பக்கம் அழுகிறேன், அவர் அந்த பக்கம் அழுகிறாரு. என் கண்ணை நான் துடைக்கிறேன், அவர் கண்ணை நான் துடைக்கிறேன், மாத்தி மாத்தி துடைச்சிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு அந்த ட்ரெய்லர் இவ்வளவு பெருசா இருக்குன்னா படம் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.
தேங்க்யூண்ணா. சஞ்சனா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே இப்போ ஒரு ஏடியாக தான் நிற்கிறேன். ஃபர்ஸ்ட் ஏடி தான் இந்த ப்ராஜெக்ட்க்கு. Forever grateful to you, sir. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கும், போனஸாக நடிக்கிறதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கும் I forever be grateful to you. Kamal sir, this is more than a dream come true for me. Very grateful. Thank you.
Super. So இவ்வளோ பியூட்டிஃபுல்லான டீம்ல இருந்து அப்படி ஒரு படம் ஜூன் 5ஆம் தேதியிலேருந்து அது எங்களுடைய படம். அப்படிதான் நாங்கள் கொண்டாடுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ செலிப்ரேட் பண்ண வெயிட்டிங். ஸோ 5ஆம் தேதியில செலிப்ரேஷனுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ ட்ரெய்லர் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு, மக்கள் பார்க்க வெயிட்டிங்ல இருக்காங்க. Kamal sir and Mani sir, படத்தை பத்தி நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லலாம் அப்படின்றது உங்களோட ரிக்வெஸ்ட். ஒரு சில வார்த்தைகள் நீங்க சொல்லணும்னா நீங்க சொல்லலாம் sir. If you want say something. ட்ரெய்லரே சொல்லிடுச்சுன்றீங்களா sir? அது பின்னாடி இருக்க அந்த டேரக்டருக்கு சொல்றேன் சார் நான். Thank you so much sir. ஒரு அழகான டீம் போட்டோ மட்டும் எடுக்கணும் அப்படின்றது ஆசை. இன்னொரு முக்கியமான நபர் வந்துட்டே இருக்காரு, ஆன் the வேல இருக்காரு. அண்ட் அதற்கு முன்பாக ட்ரெய்லர் இன்னொரு முறை நம்ம பார்க்கிறோம். இவர்கள் மேடையில் இருக்கும் இந்த நேரத்தில் ட்ரெய்லரை பார்த்துட்டு அந்த முக்கியமான பர்சனாலிட்டி ஸ்டேஜ் கூப்பிடலாம். So with permission, can watch trailer please? பெரிய வணக்கம் அண்ட் welcome. உங்க மியூசிக்ல நாங்க நடந்து வந்தாலே ஹீரோ மாதிரி ஃபீல் ஆகும். நீங்களே நடந்து வரீங்களா, வேற மாதிரி இருக்கு சார் பார்க்க. Love you sir. வேற லெவல்ல இருக்கு சார் ட்ரெய்லரு. செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மியூசிக் பண்ற போன்றது தெரியும். ஸோ இந்த மேஜிக்கல் காம்போ பற்றியும் இந்த ட்ரெய்லரை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் சார். ஏன்னா இது ஒரு பயங்கரமான காம்போ, அவ்வளவு கொண்டாடி இருக்கோம். ஸோ இந்த காம்போவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். Kamal sir, Mani sir, Simbu, Trisha, Aishwarya, everybody. யூஸ்வலாக எனக்கு மூணு வேர்ஷன் வரும் ட்ரெய்லர். ஒரு ட்ரெய்லர் வரும், அப்புறம் இன்னொரு ட்ரெய்லர் வரும். இதில் ஒரே ட்ரெய்லர் சிக்ஸர்.
The way they put the trailer together and the way they're celebrating, the energy of the film is fantastic. Lovely to see you all. Thank you.
Sir, already ஒரு பாடலை கேட்டு பயங்கரமா என்ஜாய் பண்றோம். விண்வெளி நாயகாவோட ஃபுல் வெர்ஷன் எப்ப சார் ரிலீஸ் பண்ண போறீங்க? எப்ப சார் கேட்க போறோம்?
Music release.
அதுக்காக வெயிட்டிங் சார். அன்னைக்கு நம்ம எல்லா பாடலும் கொண்டாட போறோம். ஸோ 24th எல்லா பாட்டையும் என்ஜாய் பண்றதுக்கு வெயிட்டிங் சார். உங்களுக்கு எந்த பாட்டு சார் பயங்கர ஃபேவரட்? ஏன்னா நல்லதா ஒரு டியூன் தான், அதை நீங்க எடுத்து பாடுவீங்க எப்பவுமே.
என்னோட பாட்டு படத்துல ஒண்டி தான் வரும் நினைக்கிறேன்.
இருக்கா சார்? அதுக்காகவும் வெயிட்டிங் சார். ஸோ அதுக்காகவும் நாங்கள் வெயிட்டிங் சார். அண்ட் நாங்கள் எல்லாரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த மொமெண்ட் கமல் சாருக்கு உங்களுடைய இசை வர்றப்ப எப்படி ஒரு ஃபீல் இருந்தது? ஏன்னா Kamal sir, Simbu sir, Mani sir, Trisha ma'am, AR Rahman sir, இது தனித்தனியாவே பயங்கரமான காம்போ, சேர்ந்தா அல்டிமேட். ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது? எவ்வளவு special sir Thug Life?
I enjoyed every bit of this. Like, ஒவ்வொருத்தரோட performance was fantastic and I hope this movie does well with your support.
Thank you sir. 24th celebrate பண்ண போறோம். நீங்க மேடையில் இருக்க எந்த ஒரு நேரத்திலேயே one more time kind request sir, எல்லாரும் மேடைக்கு வந்தீங்கன்னா அந்த போட்டோ மூமெண்ட் மட்டும். Kamal sir, please join us on stage.
இன்னும் அவரை ஃபுல்லா கேட்கல.
பாட்டு எப்படி வரும்? ஒரே மாதிரி தான் வரும். ஏஆர் பக்கத்தில் இருக்காரு. ஸோ அதை வந்து டவுட்டே இல்லாமல் we just have to walk through it. சீக்கிரம் முடிச்சு கொடுங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வைவாக்கு வந்து நிக்கிற மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க சார். தமிழ் சினிமாவே மொத்தமா உங்க கையில தான் இருக்கு. Thank you so much sir. அடுத்த வாரம் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வெயிட்டிங். அண்ட் ட்ரெய்லர் அது வரைக்கும் நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். 5ஆம் தேதி தியேட்டர்ல மொத்தமா கொண்டாடுவோம். So June 5th waiting and 24th பாடல்கள் கேட்க போறோம். ஆடியோ லான்ச் சிறப்பா செலிப்ரேட் பண்ண போறோம். Thank you entire team சார்பாக ஒரு பெரிய பெரிய நன்றிகள். ஏன்னா இந்தியால இருந்து வந்திருக்க அத்தனை இன்ஃபுளுன்ஸ்க்கும் தக்ஃபுளுன்சஸ்க்கும் ஒரு பெரிய நன்றி. On behalf of team Thug Life, like to thank you so much. And உங்களுக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you, thank you so much for your.